புத்திரபாக்கியம் சார்ந்த அமைப்புகளுக்கும் நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். சரிங்களா? ஸோ தாராளமாக நீங்கள் முயற்சிகள். இந்த காலகட்டம் உங்களுக்கு புத்திரபாக்கியம் சார்ந்தும் அமைப்புண்டு. 2ஆம் இடம் 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக புத்திரபாக்கியத்திற்கான அமைப்புகள் கைகூடி வரும் அன்பு நண்பர்களே. இது ஒரு அமைப்பு. கடுமையான பொருளாதார நெருக்கடியில் வாடுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகளிலிருந்து ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வருகின்ற ஒரு அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையும். வழக்கு தொந்தரவுகளிலிருந்து ஓரளவுக்கு நீங்கள் அப்படியே ஒரு விடுபட்டு நிற்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பினை இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்குகின்றது. அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தசாபுக்தி அமைப்புகளின் அடிப்படையில் 11ஆம் இடம் அல்லது 6ஆம் இடத்துல சனியோ செவ்வாயோ இது போன்ற ஒரு பாவ கிரகம் அமர்ந்து அதோட தசாபுக்தியோ நடக்குதுன்னா உறுதியாக அந்த வெற்றிகள் உங்களுக்கு உண்டு வழக்குகளில். சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்கிற பேமெண்ட்ஸ், ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மகர ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த மட்டிலும் மகர ராசி நேயர்களுக்கு சில விஷயங்களில் நல்ல ஏற்றம், சில விஷயங்களில் கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டிய இடங்களும் உண்டு. சரிங்களா? அது இந்த மாத பலன் அப்படிங்கிறது ஒரு பொது பலன் தாங்க. இதோடைய பலம் ஒரு 10%, அதுக்கு மேலே பெருசாக இதுக்கு கிடையாது பலம். அப்புறம் எங்கள் வீடியோ போட்டிங்க நீங்கள் கேட்கலாம். இதில் நடக்கின்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு அப்படியே நடந்துரும்னு கிடையாது. ஜோதிடத்தில் சொல்லுகின்ற இந்த பொது பலனில் சொல்லுகின்ற எல்லா விஷயமும் அப்படியே நடக்கணும்னு அவசியம் இல்லை. நான் சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும் ஒரு தசாபுக்தியை கூடவே சொல்லுவேன். இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு. அந்த தசாபுக்தி நடந்தால் அந்த பலன் உங்களுக்கு நடக்கும். அந்த தசாபுக்தி நடக்கலைன்னா அந்த பலன் உங்களுக்கு நடக்காது. சரிங்களா? 10 பலன் சொல்கிறேன், 4 பலனுக்கான தசாபுக்தி தான் உங்களுக்கு பொருந்தது. அந்த 4 பலன் உறுதியாக நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? சரி, இந்த புரிதலோட உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு பலன்களுக்குள்ளே போவோம். சரிங்களா? அன்பு நண்பர்களே, மகர ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரிங்களா? ஆனால் இதில் ஒரே ஒரு சங்கடம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த திருமண அமைப்புகளில் ப்ராசஸில் கொஞ்சம் சிரமப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைகளை பண்ணி ஏதாவது ஒரு இழுபறியை கொடுத்து ஜவ்வு மாதிரி இழுத்து அப்புறம் தான் முடியும். அப்போ என்ன பண்ணணுங்க, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தாராளமாக நீங்கள் முயற்சியுங்கள். உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் திருமண அமைப்புகள். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 2ஆம் இடமோ 7ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு செல்லுமானால் உறுதியாக உங்களுக்கு அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அனைத்திலும் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக அது அமையட்டும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. ஓகேங்களா?
இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் புத்திரபாக்கியம் சார்ந்த அமைப்புகளுக்கும் நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். சரிங்களா? ஸோ தாராளமாக நீங்கள் முயற்சிகள். இந்த காலகட்டம் உங்களுக்கு புத்திரபாக்கியம் சார்ந்தும் அமைப்புண்டு. 2ஆம் இடம் 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக புத்திரபாக்கியத்திற்கான அமைப்புகள் கைகூடி வரும் அன்பு நண்பர்களே. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக கடைசி 2 வாரம் நல்ல வேலை வாய்ப்புகளுக்கான அமைப்புகளில் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? ஸோ தாராளமாக முயற்சியுங்கள். உங்கள் ஜாதக அமைப்பின்படி நல்ல காலகட்டம் நடக்குது. தசாபுக்தி அடிப்படையில் 6ஆம் இடம் 10ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இது ஒரு அமைப்பு. சரிங்களா? அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் அடுத்த கட்ட வளர்ச்சி. அது என்ன அடுத்த கட்ட வளர்ச்சி? சம்பள உயர்வு அல்லது ப்ரமோஷன்ஸ், இந்த மாதிரியான அமைப்புகள் கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டம். அப்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தாராளமாக நீங்கள் முயற்சியுங்கள். உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற தகுதி உயர்வோ, உழைப்புக்கு ஏற்ற உங்கள் தகுதிக்கு ஏற்ற சம்பள உயர்வோ உறுதியாக உண்டு. அந்த அளவுக்கு நல்ல மாதம். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 9ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுது அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த ஏற்றங்கள் கிடைக்கும். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. சரிங்களா? அதே போல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகள் அப்படியே மூழ்கி கிடக்குறீங்க, கடுமையான பொருளாதார நெருக்கடியில் வாடுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகளிலிருந்து ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வருகின்ற ஒரு அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். தசாபுக்தி அமைப்புகளின் அடிப்படையிலும் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுமானால் உறுதியாக அந்த கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகள் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வந்துடும். சரிங்களா? அதனை அடுத்ததாக கொஞ்ச நாளாவே சார் ஹெல்த்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்குது. இதை நான் அப்படி பண்ணணும்னு நினைக்கிறேன், இப்படி ஏதாவது மருத்துவத்தை பார்த்து சரி பண்ணிடணும்னு நினைக்கிறேன், முடியலை, ஏதாவது ஒரு ஹெல்த்து தொந்தரவு வந்துக்கிட்டும் போய்கிட்டுமே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல முறையில் மருத்துவம் கிடைத்து ஓரளவுக்கு ஆரோக்கியம் மேம்படுகின்ற காலகட்டம். அதுவும் குறிப்பாக கடைசி 2 வாரம் மருத்துவம் பார்ப்பதற்கு மிக சிறப்பான ஒரு வாரமாக அமைகின்றது இந்த மாதத்தில். சரிங்களா? ஸோ ஜாதகப்படியுமே 11ஆம் இடம் அல்லது 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் உறுதியாக உங்களுக்கு அந்த மாற்றங்கள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? நல்ல முறையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அன்பு நண்பர்களே. ஆக இந்த தசாபுக்தி நடக்குதுன்னா ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் உறுதியாக கிடைச்சிரும், பயப்பட வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது வழக்கு தொந்தரவுகள், கோர்ட்டில் ஏதாவது வழக்குகள் போய்கிட்டு இருக்கு, அதில் இன்னும் ரிசல்ட்ஸ் வரலை, அதில் ஏதாவது பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வழக்கு தொந்தரவுகளில் இருந்து உங்களுக்கு ஓரளவு விலக்கினை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா முன்னேற்றங்களும் உறுதியாக உங்களுக்கு கிட்டும். அதை நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வழக்கு தொந்தரவுகளிலிருந்து ஓரளவுக்கு நீங்கள் அப்படியே ஒரு விடுபட்டு நிற்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பினை இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்குகின்றது. அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தசாபுக்தி அமைப்புகளின் அடிப்படையில் 11ஆம் இடம் அல்லது 6ஆம் இடத்துல சனியோ செவ்வாயோ இது போன்ற ஒரு பாவ கிரகம் அமர்ந்து அதோட தசாபுக்தியோ நடக்குதுன்னா உறுதியாக அந்த வெற்றிகள் உங்களுக்கு உண்டு வழக்குகளில். சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்கிற பேமெண்ட்ஸ், நீங்கள் கொடுத்த கடன் வராமல் இருக்கிறது, அந்த மாதிரி உங்களுக்கு வரவேண்டிய பண வரவுகள் எதுவும் தடைபட்டு இருக்கின்றது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த காலகட்டங்கள் அதில் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அது சார்ந்து இருக்கின்ற தடைகளை உடைத்து கொடுக்கின்ற அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப அது நல்ல வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓரளவுக்கு பணம் வந்து சேர்ந்துரும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? ஆக சகலத்திலும் நல்ல ஏற்றத்திற்கான அமைப்பை மகர ராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கின்றது. அதனை அடுத்ததாக உயர்கல்வியில் விடுபட்டிருந்த அமைப்புகள் அல்லது உயர்கல்வியில் இருந்த அந்த ப்ரெஷர் இதெல்லாம் குறையக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக நல்லபடியாக அது ஏற்படும், பயப்படாதீங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களிலும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அனைத்திலும் நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கும்னா இந்த பூர்வீகம் மற்றும் தகப்பனார் வழி ஏற்றங்களும் உறுதியாக கிடைக்கும். சரிங்களா? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் மகத்தான மாதமாக அமைகின்றது. எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விஷயம். குடும்பத்தில் அப்பப்போ கொஞ்சம் தேவையில்லாத பேசி பிரச்சனையை உண்டு பண்ணிடுவீங்க. அதனால் குடும்பத்துக்கு இடையில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி ஏற்படுறது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ஒருவேளை சுய ஜாதகப்படியே 2ஆம் இடத்துல அல்லது 7ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம் அமர்ந்து தசாபுக்தி நடத்தி கொண்டிருக்கின்றது என்றால் உறுதியாக அந்த தொந்தரவுகள் நடந்தே தீரும். அதனால் நீங்கள் விட்டு கொடுத்து போகணுங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிட வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க. மற்றபடி இந்த மாதம் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த மாதமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.